நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜனவரி மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை. ஆண்டவருடைய திருக்காட்சி விழாவை தொடர்ந்து நாம் கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். இந்த சிறப்பான நாளில் ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகிற ஒரு ஆற்றலான ஒரு வார்த்தை, நாம் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டுள்ளோம் என்றால் கடவுள் நம்மோடு நிலைத்திருக்கிறார். இந்த உன்னதமான வரிகளை இன்று தியானித்து ஆண்டவருக்குள் பயணிக்க முயற்சி செய்வோம்.
ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
இன்று திருப்பாடல் 72 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவியாக ஆண்டவரே எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள் என்கிற உன்னதமான அந்த உயர்ந்த வரிகள் நமக்கு அருளப்பட்ட ஆசீர்வாத கிருபை அது. எல்லா இனத்தவரும் என்ற அந்த வார்த்தை நிறைவேறி கொண்டிருக்கிற இந்த நாட்களில் நாமும் நம் தலைமுறையும் நம் இனத்தாரும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோமா என்பதை ஆழமாய் சிந்தித்து ஆண்டவருடைய ஆற்றல் வேண்டி மன்றாடுவோம்.
ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும் என்ற வார்த்தை. இன்றைக்கு மக்களை ஆளுகிற தலைவர்களுக்கு தேவையானது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றல், அந்த ஞானம், எது சரி எது தவறு என்பதை அறிந்து செயல்படுகிற அந்த வல்லமை. ஆண்டவர் தாமே இன்றைக்கு நம்முடைய நாட்டு தலைவர்கள் போர் முழக்கங்கள் சூழ்ந்து கிடக்கிற இந்த சூழலில் அவர்களை ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த ஞானம் நிறைத்து ஆசிர்வதிக்க மன்றாடுவோம்.
ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எல்லா அரசர்களும் அவர் முன் தரை மட்டும் தாழ்ந்து வணங்குவார்கள். இதோ இந்த நாட்களில் நாடுகளை ஆளும் அரசர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மையான காரியம், நம்மையெல்லாம் ஆளுகிற அரசர் ஒருவர் இருக்கிறார், அவர் ஆண்டவரே என்கிற அந்த உண்மை. அதை அவர்கள் அறிந்து கொண்டு அந்த தெய்வத்திற்கு முன் தாழ்ச்சியோடும் நீதியோடும் நேர்மையோடும் பணி செய்ய அவர்களையும் ஆவியானவர் நிறைத்து வழிநடத்த மன்றாடுவோம்.
ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
அன்பின் பரமபிதாவே, தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார் என்கிற அந்த வார்த்தையை இன்று நாங்கள் வாசிக்கிறோம். வறியவருக்கும் ஏழைகளுக்கும் அவர் இரக்கம் காட்டுவார் என்கிற வார்த்தையின்படியாக, ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவார் என்கிற வார்த்தையின்படியாக, நாங்கள் ஏழைகளாக வறியவர்களாக உம்மை நோக்கி மன்றாடும் திக்கற்ற பிள்ளைகளாக நிற்கிறோம். எங்களை சுற்றி நடக்கிற எத்தனையோ காரியங்கள், சிறப்பாக ஆளுகிற ஆளும் வர்க்கத்தினர், அரசர்கள், அரசர்களுக்கு இணையான அதிகார தலைவர்கள் எல்லோரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவர் தாமே எல்லோருடைய இதயத்திலும் நீதி என்கிற விதையை வைத்து அவர்கள் நீதியோடு செயல்பட அவர்களுக்குள்ளே ஆற்றலை எழுப்புவீராக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.